ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பிரசித்தி பெற்ற யோக ஆஞ்சநேயர் கோவிலில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், விரிவான தகவலை பகிருங்கள்.
நிச்சயமாக ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமாக விளங்கும் யோக நரசிம்ம ஆலயமானது ஆயிரத்தி முன்னூத்தி மூணு யோக நரசிம்ம நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு எதிரே நானூத்தி ஆறு படிக்கட்டுகளை கொண்ட சின்னமலை என்று சொல்லக்கூடிய யோக ஆஞ்சநேயர் சந்நிதி அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த புனரமைப்பு பணிகள் சீரமைக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேக விழா ஏற்பாடு செய்து யாக பூஜை நிறைவு பெற்ற பின்னர் ராஜகோபுரம் மற்றும் ஆஞ்சநேயர் மூலவர் மூர்த்தி சன்னிதானம், ஸ்ரீ ராமர் ஆலய ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாத ஆலய சன்னி சன்னிதானம் ஆகிய மூன்று ஆலய சன்னிதானம் கோபுரங்களில் கலசங்களிலிருந்து மீது புண்ணிய தீர்த்தம் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. தமிழக அரசு பொறுப்பேற்று இந்து அறநிலையத்துறை சார்பில் கடந்த எழு ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது இன்றுதான் வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. இந்த விழாவை முன்னிட்டு காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்து அருள் பாலித்து சென்றனர்.
தகவலுக்கு நன்றி சரத்குமார்.
Are you ready to meet your life partner, the one who truly understands your values, your culture, and your dreams? Join us this July eleventh and twelfth in Frankfurt am Main for a one-of-a-kind in-person matchmaking event for Hindu, Sikh, and Jain singles. Organized by Hindu Matrimonial Europe in collaboration with the trusted Hindu Matrimonial U S A team, known for eight years of successful matchmaking events. Visit h m europe dot org to register today. Email contact at h m europe dot org, call slash WhatsApp plus four nine one seven five nine eight five nine one two zero, or just scan the Q R code, because your story deserves a beautiful beginning.